ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சிவ ஜெயந்தி என்று கூறப்படும் சிவராத்திரி பண்டிகையின் பன்மடங்கு வாழ்த்துக்கள். நம் அனைவருக்கும் ராத்திரி முடிவடைந்து விட்டது. ஞான சூரியன் வந்து நமக்கு பிரகாசத்தை கொடுத்திருக்கின்றார். நாமோ கலியுக இரவில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தோம். திருடர்கள் நமது சுகம் அமைதியை பறித்துச் சென்று கொண்டிருந்தார்கள். இப்போது நமக்கு சரியான பாதை கிடைத்துவிட்டது. ஞானம் மற்றும் யோகத்தின் ஆயுதங்கள் கிடைத்துவிட்டன. எனவே இருளும் நீங்கிவிட்டது, திருடர்களும் ஓடிவிட்டார்கள். எப்போது வெளிச்சம் வந்து விடுகிறதோ கொள்ளையர்கள் ஓடிவிடுகிறார்கள் அல்லவா? நாமோ நமது பிராணேஸ்வரராகிய சிவ தந்தைக்கு மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அவர் கலியுகத்தின் இந்த கார் இருளில் வந்து நம்மை பகலுக்கு அழைத்துச் செல்கிறார். சங்கம யுகத்தில் அவர் நம்மை தன்னுடையவராக ஆக்கிக் கொண்டார். எனவே நாம் அனைவரும் இப்போது சிவ தந்தையோடு இணைந்திருக்கின்றோம். இப்போது நமது புனிதமான கடமை என்னவென்றால் பிறரது இருளை நாம் நீக்க வேண்டும். அநேக பக்தர்கள் இன்றைய நாள் விரதம் இருக்கிறார்கள். மேலும் இரவு விழித்திருக்கிறார்கள். சில பக்தர்கள் கள் கூட அருந்துகிறார்கள். சிவன் வருவார் என்று நினைக்கிறார்கள். கள் குடித்து மயங்கி கிடந்தால் சிவன் வந்து சென்றால் கூட என்ன தெரியும்? எவ்வாறு அவர்கள் அனுபவம் செய்வார்கள்? மனிதர்கள் எத்தனை தவறான பழக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சங்கரர் கூட கள் போன்றவற்றை அருந்தினார் என்று கூறியிருக்கிறார்கள். இது எத்தனை தவறான விஷயம்! ஒருவேளை சங்கரர் அருந்தினார் என்றால் அனைவரும் அருந்தலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அரசாங்கமே ஏன் போதைப் பொருட்களை தடை செய்கிறது? அவ்வாறு எதுவும் கிடையாது. சங்கரர் அப்படிப்பட்ட பொருட்களை அருந்தினார் என்று கூறுவது தேவ ஆத்மாக்களின் நிந்தனையாகும். அதன் உண்மையான விஷயம் என்னவென்றால் நாம் ஈஸ்வரிய போதையில் நிலைத்திருக்க வேண்டும். எந்தளவிற்கு நாம் ஈஸ்வரிய போதையில் நிலைத்து விடுவோமோ நமது மன ஒருமுகப்பாடு மிக நன்றாக இருக்கும். அப்போதுதான் எதிரே வந்திருக்கக்கூடிய நிராகார சிவ தந்தையை நம்மால் கண்டறிய முடியும். அவரை இந்த கண்களால் காண முடியாது. அவரை பார்ப்பதற்கு ஞானத்தின் மூன்றாம் கண்தான் தேவைப்படுகிறது. எனவே நாம் அனைவரும் ஈஸ்வரிய போதையில் மூழ்கிவிடுவோம். அதில் முதன்மையான விஷயம், நாம் இறைவனுடைய குழந்தைகளாவோம். நாம் அவரது அதிகாரி குழந்தைகளாவோம். அவர் நம்முடையவராவார். எனவே அவரது அனைத்தும் நமதாகும்.
அவர் நமது பரம தந்தை. அவரை சந்திக்க வேண்டும் என்ற தீவிரமான ஆசை நம் மனதில் இருக்கிறது. இதிலிருந்து என்ன தெளிவாகிறது என்றால், அவர் அவசியம் வந்து நம்மை சந்திக்கிறார். நாம் அவரிடம் செல்ல முடியாது. அவர் எங்கிருக்கிறார் என்றே நமக்கு தெரியாது. சிலரோ கைலாய மலையில் இருக்கிறார் என்று கூறினார்கள். சிலரோ நீங்கள் எல்லா இடங்களிலும் தேட வேண்டும் என்றார்கள். சிலரோ உங்களுக்குள்ளேயே இருக்கிறார் என்றார்கள். ஆனால் மனிதர்களுக்குள்ளோ குப்பை கூளங்கள் போன்று பல எதிர்மறையான விஷயங்களே இருக்கின்றன. தீய குணங்களே நிறைந்திருக்கின்றன. விகாரங்களை போன்ற பூதங்கள் இருக்கும் இடத்தில் பகவான் இருப்பாரா என்ன? எனவே இப்போது அறிந்து கொண்டோம், அவரே நம்மை சந்திப்பதற்காக கல்பத்தின் கடைசியில் பூமிக்கு இறங்கி வருகிறார். எனவே அவரை சந்திப்பதற்கு தயாராவோம். மிகுந்த காலமாக பக்தி செய்து வந்தோம். இரவு விழித்து கிடந்தோம். ஆனால் இது காலம் வரை அவர் நமதருகே வரவில்லை. ஆனால் இப்போதோ அவர் தானே வந்து நம்மை எழுப்புகிறார். எப்போது அவரே எழுப்புகிறாரோ, ஆனாலும் எழுந்திருக்கவில்லை என்றால் உறங்கியே கிடந்து விடுவோம். பிறகு மகாவிநாசம்தான் எழுப்பும். எனவே மகாதேவனுடைய உடுக்கை ஒலிக்கும் முன்பு, அவர் தாண்டவ நடனத்தை தொடங்கும் முன்பு நாம் விழிப்படைந்து விடுவோம். அதன் மூலம் நாமும் அவரது நடனத்தில் கலந்து கொள்ளலாம். விநாசத்தின் செயல்முறை நம்மை துக்கத்திற்கு ஆளாக்கக்கூடாது. எனவே சிவன் மற்றும் பக்தர்களுடைய சிவராத்திரி பண்டிகை பக்தி மார்க்கத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. இங்கோ சிவன் மற்றும் அவரது குழந்தைகளுடைய உயர்ந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கிறோம். யாருக்கு அவர் கிடைத்து விட்டாரோ அவர்களுக்கு வாழ்த்துக்கள். யார் இன்னும் அவரை சந்திக்கவில்லையோ அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம், வாருங்கள். யாரை வழிபட்டு வந்தோமோ அவரை சந்திப்பதற்கான பரமானந்தத்தை அடையுங்கள். இப்போது அவரை வழிபட வேண்டிய நேரம் அல்ல, அவரது குழந்தையாக வேண்டிய நேரமாகும். இப்போது இருட்டில் இருக்கும் நேரம் அல்ல, ஞானத்தின் வெளிச்சத்தை எடுத்துக்கொண்டு பிரகாசமடையும் நேரமாகும். எனவே அனைத்து பக்தர்களும் இன்றைய நாள் விரதம் இருப்பதோடு ஏதோ தீய குணத்தை முழுவதுமாக விட்டுவிடக்கூடிய அந்த விரதத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிவனுக்கு பலவிதமான பூக்களை அர்ப்பிக்கிறார்கள் அல்லவா? அரளிப்பூ, முட்கள் என்று பலவிதமான பூக்களை அர்ப்பணம் செய்கிறார்கள். இன்று நாம் சுயத்தையே அர்ப்பணித்து விடுவோம். அதுவே உண்மையான சிவராத்திரி பண்டிகையாகும். மேலும் அதன் மூலம் நமது வாழ்க்கை தன்யமடைந்துவிடும். ஓம் சாந்தி.